विश्वामरेन्द्रपदविभ्रमदानदक्षम् आनन्दहेतुरधिकं मुरविद्विषोऽपि ईशन्निषीद तु मयि क्षणमीक्षणार्धम् इन्दीवरोदरसहोदरमिन्दिरायाः। विश्वामरेन्द्रपदविभ्रमदानदक्षम् आनन्दहेतुरधिकं मुरविद्विषोऽपि ईशन्निषीद तु मयि क्षणमीक्षणार्धम् इन्दीवरोदरसहोदरमिन्दिरायाः।
இப்பொழுது நாம் கேட்டது ஆதிசங்கராச்சாரியார் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தின் மூன்றாவது ஸ்லோகம். இதன் கருத்து, வெறும் விருப்பத்திற்காக தேவலோகத் தலைவ பதவியை இந்திரனுக்கு அளித்த அசுரன் முரனுக்கு எதிரியாகிய ஹரிக்கு அளவில்லாத ஆனந்தத்தை கொடுக்கும் தேவி மகாலட்சுமியின் அந்த பாதி மூடிய நீல ஆம்பல் மலர்களைப் போன்ற கண்களின் பேரொளிமிக்க பார்வையில் ஒரு துளி என் மீது ஒரு நொடி பொழுதாவது படுமாறு வேண்டுகின்றேன். இந்த ஸ்லோகத்தில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: தட்ச ஆற்றல் மிக்க திறமையான, ஹேது காரணம், வித்வேஷ பகை, ஈஷத் சிறிது, இந்தீவரம் நீல ஆம்பல் மலர், இந்திரா காந்தி ஒளி அல்லது மகிமை. சில சொற்பிரயோகங்களில் இந்திரா எனும் சொல்லுக்கு தேவி மகாலட்சுமி என்ற ஒரு அர்த்தமும் உண்டு.